Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். அண்ணன் சீமானின் விழுதுகள் ஒன்னொன்னா விழுந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல போலாம். நேற்று தினத்துல கொள்கை பரப்பு செயலாளர் tamilarasan என்ன பண்ணாரு, கட்சி விட்டு விலகி சரமாரியான கேள்விகளை சீமானுக்கு முன்னாடி வைத்திருக்காரு. இந்த ஒரு படத்துல வரல சந்தானம் வந்து ஒரு காமெடியில சொல்லுவார்ல, நீ கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் வந்து என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருந்ததுடா அப்படின்னு சொன்னார்ல, இல்ல உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன் அப்படின்ற மாதிரி tamilarasan அவர்கள் கேட்ட கேள்வி ஒவ்வொன்றும் சீமானை வந்து உருக்குலுக்க வச்சிருச்சு. நாம் தமிழர் கட்சியே வந்து நல்லா கிரைண்டர்ல போட்டு அரை அரைன்னு அரைச்ச மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா மனித குலத்திற்கே ஒரு எதிரான கட்சி அப்படின்னா அது பாஜக கட்சி தான் அப்படின்னு சொன்ன seeman அவர்கள் இன்னைக்கு பாஜக இருக்கிற தலைவர்களை புகழ்ந்து பேசுவது வந்து ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம seeman அவர்களுக்கு வந்து நான் எதன்னு சொல்லுவேன், இந்த கட்சியை விட்டு விலகி போறதுக்கான ரீசன் வந்து நான் என்னத்தை சொல்லுவேன், எதன்னு சொல்லுவேன், மதவாத அரசியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த அந்த நிலைப்பாட்டில் இருந்த seeman அவர்கள் மனித குலத்தின் எதிரி அப்படின்னு சொன்ன பாஜகவின் தலைவர்களை பேரறிஞர் சொல்றதை நான் சொல்லவா? அது மாத்திரம் இல்லாம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா என்ன சொல்றாங்கன்னா, seeman அவர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய தீம் பார்ட்னர் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கும் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்காம அமைதியா இருக்கீங்க, அதை சொல்றதா? அது இல்லாம என்ன இதுமேட்டு இருந்து யாருன்னா சங்கின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும் அப்படின்னு சொன்ன seeman அவர்கள் ரஜினிகாந்தை சந்தித்துட்டு வந்துட்ட பிறகு சங்கி என்றால் சக தோழன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சொந்தியா மாறினீங்களே, அதை சொல்றதா? என்னன்னா சொல்றது? நீங்க உங்க போக்கே வந்து சமீபமா சரியே இல்லை, உங்களுடைய பேச்சுகளும் சரியில்லை, உங்களுடைய தத்துவங்களும் சரியில்லை, ஏன்னா பாசிசத்துக்கு நீங்க ஆதரவா போறீங்களோ அப்படின்ற ஒரு பயமா இருக்கு. இப்படியே போயிருந்ததுன்னா நாளை பின்ன எங்களை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, பாஜகவுக்கு வித்துட்டு போயிருவீங்க. அதனாலேயே எனக்கு பயமா இருந்தது. ஏன்னா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பிடித்து தூக்கி பிடித்திருந்த நீங்கள் இப்போ பாசிசம் பாசிசம் என்றே சொல்லிட்டு நீங்க அதை தான் தூக்கி நிறுத்துறீங்க. பிரபாகரனிசத்தை தூக்கி பிடித்த seeman அவர்கள் இப்ப சீமானிசத்தை நீங்க உள்ள நுழைக்கிறீங்க. தலைவருக்கு இணையா இருந்த பொட்டு அம்மனை நீங்க எந்த அளவுக்கு இழிவா பேசினீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்ல, சரி வெளி கட்சிக்காரங்களை தான் இப்படி நீங்க விமர்சிக்கிறீங்க பாத்தீங்கன்னா, சொந்த கட்சிக்காரங்களே நீங்க விமர்சிக்கிறீங்களே. எங்க குல தெய்வம் காளியம்மாள் அப்படின்னு சொன்ன வாயி அதே வாயால பிசுறு அப்படின்னா சொல்றீங்களே, இது எங்கன்னு போய் சொல்றது? அது மாத்திரம் இல்லாம எங்களுடைய வாழ்க்கையை வைத்து நீங்க வந்து சுயலாபத்தை பெற்றீங்க, எங்களுடைய இளமையை வைத்து நீங்க சுயலாபத்தை பெற்றீங்க. நாங்க வந்து காடு நகை பணம் எல்லாத்தையும் வித்து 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 நாங்க கட்சிக்காக உழைச்சோம். ஆனா எங்களெல்லாம் நீங்க கை கழுவி விட்டீங்களே. அதனால இதுக்கப்புறம் உங்க கூட வந்து நாங்க பயணிச்சோம்னா எங்களுடைய நாங்க எந்த நோக்கத்திற்காக இந்த அரசியல்ல இந்த கட்சியில வந்து இணைஞ்சோமோ தமிழ் தேசியத்தை நோக்கி உங்க பார்வை வந்து செயல்படல, அந்த வழியை விட்டு விலகிருச்சு, பாசிசத்தை நோக்கி தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரமாரி கேள்விகளை வந்து கொள்கை பரப்பு செயலாளர் tamilarasan வந்து சீமானுக்கு முன்வைத்துட்டு கட்சி விட்டு விலகி இருக்காரு. இப்படியே போயிருந்ததுன்னா நாளை பின்ன தம்பிகள் எல்லாம் இல்லாம அண்ணன் வந்து என்ன பண்ணும், தனி மரமா இருக்கணும். இப்போ வந்து சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் இருந்தார்ல, அவருக்கு திடீர்னு ஒரு ஞான உதயம் இருந்தது. மிட் நைட்ல தன்னுடைய ஒய்ஃபு கிட்ட வந்து கேட்கும்போது நான் இது மாதிரி செய்யலாமான்னு கேட்கும்போது ராதிகா அவர்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்மிஷனோட போயிட்டு விடியற் காலையில வந்து காலையில எழுந்தோன்னு என்ன பண்ணாரு, கட்சியை போயிட்டு கலைச்சிட்டு பாஜக கூட இணைச்சார்ல. அந்த மாதிரி நாளை பின்ன seeman அவர்களும் திடீர்னு அவருக்கு ஞான உதயம் வரும். அது காலையில வருதோ, நைட்டு வருதோ, பகல்ல வருதோ, எந்த டைம்ல வருதோ, எப்படி வருதோ, ஆனா வரும், வராமலாம் இருக்காது. வந்ததுன்னா என்ன பண்ணுவார், திடீர்னு நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு பாஜக கூட ஐக்கியமாயிடுவார். ஐக்கியமாறது மட்டும் இல்லாம தலைவர் பதவி வாங்கிடுவார். ஏன்னா பாஜக வந்து இப்போ தலைவர் பதவிக்கு வந்து அடிச்சுக்கிறாங்க. அண்ணாமலை அண்ணனுக்கு கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா அவருடைய பதவி காலம் ஒரு முடிவுக்கு வருது. இப்போ அடுத்தது வந்து அவருக்கு என்னன்னா தலைவர் பதவி வந்து இங்க போடணும். அது யாரை போட போறாங்க, அண்ணாமலை அண்ணன் போட போறாங்களா, இல்ல வேற யாருன்னு ஆளுமைகளை போட போறாங்களா? ஒருவேளை இந்த இடைப்பட்ட காலத்துல அண்ணனுக்கு மனம் மாறி பாஜக போய் இணைஞ்சிட்டு பாஜக மாநில தலைவர் seeman அவர்கள் அப்படின்ற ஒரு பேரோட வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா உண்டு. சோ இப்படியே போறது நாம் தமிழர் கட்சிக்கு நல்லது இல்லை அப்படின்றதுதான் ஒரு பெரிய பார்வையா இருக்கு. ஆனா அண்ணனுடைய சுயரூபம் ஒவ்வொன்றும் வெளியே வருது. ஒவ்வொரு நாளைக்கும் புதுவிதமா வந்து என்ன பண்ணுது, அண்ணனுடைய நடவடிக்கைகளும் பேச்சுகளும் சுவாபங்களும் வந்து என்ன பண்ணுது, வெளிப்பட்டுட்டே இருக்கு. இதனாலே தம்பிகள் வந்து என்ன பண்ணா ரொம்ப அதிருப்தியில இருந்து ஒவ்வொருத்தரா மாநில லெவல்ல இருக்கட்டும், மாவட்ட லெவல்ல இருக்கட்டும், ஒன்றிய லெவல்ல இருக்கட்டும், இல்ல எப்போ அடிப்படை உறுப்பினராக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கொத்து கொத்தா என்ன பண்றாங்க, வெளியே போயிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் அண்ணன் வந்து இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி என்ன பண்றாரு, அப்படியே கெத்தா என்ன பண்றாரு, இருக்கிறாரு. நாளை பின்ன இப்படியே போயிருந்ததுன்னா கட்சி நாம் தமிழர் கட்சி நான் தமிழர் கட்சியா இருந்துட்டு அதுக்கப்புறம் பாஜக போய் ஐக்கியமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அண்ணனுடைய கட்சியில இருந்து ஒவ்வொருத்தரா விலகி போறாங்க, அதுவும் பெரிய பெரிய தலைகளா விலகி போறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.